பிரேமா, பிரேமா கண்ணா, ஏம்மா என்ன தொந்தரவு பண்ற? எனக்கு பைத்தியமா, எனக்கு பைத்தியம். இன்னும் கொஞ்ச நாள்ல நான் தெரு தெருவா அலைவேன். ஒவ்வொருத்தர் நெஞ்சையும் கிழிச்சு அதுல இருதயம் இருக்கான்னு தேடி பார்ப்பேன். அப்படி இருதயம் இருந்தா அதுல துரோக உணர்ச்சி எங்கே உற்பத்தி ஆகுதுன்னு கண்டுபிடிச்சு அதை சுட்டு பொசுக்க போறேம்மா, அதை சுட்டு பொசுக்க போறேன்.
ஐயோ, என்னென்னமோ பேசுறியம்மா. அக்கா, இது என்ன சோதனை? உன் பேரு மட்டும்தான் சாந்தாவா? எங்க குடும்பத்துல சாந்தம் உண்டாக்க வழி செய்யக்கூடாதா? நீ பெத்த பொண்ணு இப்படி அவஸ்தைப்படுறது உனக்கு ஆனந்தமாவா இருக்கு?
அம்மா, உங்க பொண்ணுக்கு நிச்சயமா குணமாயிடும். நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம்.
நல்ல வார்த்தை சொன்னீங்க, நீங்க நல்லா இருக்கணும். பிரேமாவுக்கு ஏதாவதுன்னா என்னால தாங்க முடியாதம்மா, தாங்க முடியாது. அவங்க அப்பா செஞ்ச பாவம் பொண்ணை வாட்டி வதைக்குது. நீங்க என்ன சொல்றீங்க? தகப்பன் செஞ்ச பாவம் பிள்ளைங்க தலைமையிலங்கிறது சரியா போச்சு. இவங்க அம்மா மேல ஏதோ அவதூறு வந்து அவர் தீர விசாரிக்காம அவங்கள வீட்டை விட்டே வெளியே விரட்டிட்டார். அந்த புண்ணியவதி எப்படி வயிறு எரிஞ்சாலோ என்ன சாபம் விட்டாலோ எல்லாம் என் பிரேமாவை பிடிச்சு வாட்டுதம்மா, வாட்டு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. தாய் வசவு பிள்ளைக்கு பலிக்குமா? இனி பிரேமாவுக்கு நான் தான் தாய். அம்மா, நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போலாம்.
ரொம்ப சந்தோஷங்க, ஜாகிரதையா பாத்துக்கோங்க. பிரேமா கண்ணு, நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
பிரேமா, பிரேமா, என் கண்ணு, என்ன தெரியலையா உனக்கு? நிஜமாவே தெரியலையா? ஐயோ கடவுளே.
பிரேமா,
அம்மா,
பிரேமா,
அம்மா, நீங்க யாரு?
என்ன தெரியலையா உனக்கு?
தெரியல.
இந்த பாவிய நீ அடியோடு மறந்துட்டியாம்மா?
நீங்க நர்ஸ் தானே?
இல்லம்மா, இல்ல இல்லம்மா.
இல்லையா?
உன்னை 10 மாதம் சுமந்து பெத்த தாய் நான் தாம்மா. பெத்த தாய் பொண்ணு தெரிஞ்சுக்க முடியாத நிலையிலையா நான் இருக்கிறேன். இப்ப சொல்லு பிரேமா, நான் யாருன்னு தெரியுதா? அம்மா, பிரேமா, அம்மா, பிரேமா, பிரேமா, அம்மா.
அம்மா,
ஐயோ, யாரப்பா நீ?
தண்ணி தண்ணி.
தண்ணியா? தண்ணி கொண்டாப்பா, கொண்டாப்பா.
அம்மா,
யாரு பெத்த பிள்ளையோ இப்படி வந்து மாட்டிக்கிட்டியப்பா.
அம்மா, தாயார போல வந்து என் தாகத்தை தீர்த்தீங்க. நீங்க நல்லா இருக்கணும். யாரும்மா நீங்க?
நான் மேனேஜர் மனைவிப்பா.
அப்படியா?
வாப்பா வா, உட்காரு. பரவாயில்ல உட்காருப்பா, இது உன் வீடு மாதிரி, நீ என் மகன் மாதிரி.
மகன், இந்த கனிவான வார்த்தையை கேட்டு எவ்வளவு காலமாச்சம்மா.
ஏன் தம்பி, உனக்கு தாய் தப்பம் கிடையாதா?
தாய் இருந்தும் தாய் இல்லாதவனம்மா நான். இப்ப அவங்கள தேடிக்கிட்டு தான் நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா, உங்களுக்கு பிள்ளைங்க இல்லையா?
இருக்காப்பா, பிரேமான்னு பேரு. எங்க அக்கா பொண்ணு, என் மகளை போல அருமையா வளர்த்தேன். ஆனா அவளுக்கு இப்ப பைத்தியம் பிடிச்சு இந்த ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
அப்படியா?
என் கவலை உனக்கு எதுக்குப்பா? அடடா, மறந்துட்டேனே. இரு, சாப்பாடு கொண்ட.
அம்மா, அம்மா,
என்ன தம்பி பாக்குற?
அம்மா, இது
அவங்கதான் பிரேமாவுடைய தாயார், அவருடைய முதல் சம்சாரம்.
பிரேமா. அம்மா, பிரேமா இந்த மேனேஜர்.
என்ன தம்பி,
ஒண்ணும் இல்லம்மா, இதை உன் வீடு போல நினைச்சுக்க. எவ்வளவு பொருத்தமா சொன்னீங்க
நீ என்ன சொல்றப்ப? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அம்மா. இந்த உத்தமையோட பெண்ணுக்கு தானே சித்தப்பிரமை.
ஆமா, இந்த அம்மா உனக்கு தெரியுமா? தம்பி தம்பி வாப்பா, சாப்பிட்டு போலாமா?
நான் வரேன்.
நீ எப்படி இங்க வந்த?
வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கேன்.
ஐயோ பாவம், பரிதாபமா இருந்துச்சுங்க. நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
நல்ல காரியம் செய்து. நான் தான் பெரிய தப்பு செய்தேன்.
நான் யாருன்னு தெரியாமலேயே என் மேல இவ்வளவு அக்கறை காட்டுறதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. மட்டும் யாருன்னு தெரிஞ்சா.
யாரா இருந்தா என்னப்பா, தப்பு ஏதோ நடந்து போச்சு, மன்னிச்சிடு.
மன்னிப்பு. தந்தை செய்த தவறை மகன் மன்னிக்கலாம். ஆனால் செய்த தவறு இது ஒன்று மட்டும் இல்லையே. கடல் போன்ற தவறு செய்தவர்களை மன்னிக்க கடலை விட பெரிய மனது படைத்தவர்களால் தான் முடியும். உரிய நேரத்தில் அந்த மன்னிப்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தெய்வத்துக்கு நிகரான என் தாயை வேண்டிக்கிறேன். வரேன்.
தம்பி தம்பி.
அவன் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு போறான்.
ஆமாங்க, அந்த படத்தை பார்த்ததும் அவங்க அம்மாவை நினைச்சு ரொம்ப கலங்கி போயிட்டான்.
அப்படியா? அந்த பையன் ரொம்ப நல்லவன் போல.
நல்லா உங்களுக்கு தான் காலம் இல்லையே.
பிரேமா, சிஸ்டர், நான் பிரேமாவை பார்க்க வந்தேன்.
நீங்க யாரு? அவங்க டெஸ்டுக்காக டாக்டர் ரூம் போயிருக்காங்க.
ஓ, நல்லது.
இப்படி உட்காருங்க, வந்துடுவாங்க.
யாரு?
அம்மா, நான் தாம்மா, நான் தாம்மா கந்தன். இத பாருங்கம்மா. அம்மா, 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 அம்மா,
நான் பட்ட வேதனை அத்தனையும் ஒரு வினாடியில மறைஞ்சு போச்சுப்பா. எனக்கு பிரியவே மாட்டேன்.
அம்மா, மறுபடியும் பிரிவை பத்தி பேசாதீங்க. அந்த துன்பம் என் ஜென்ம விரோதிக்கு கூட வர வேண்டாம்.
ஆமாப்பா, இனி உனக்கும் எனக்கு ஏற்படுற பிரிவு என் சாவலதான் இருக்கும்.
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதீங்கம்மா. அம்மா, என் சகோதரி எங்கே? பிரேமா எங்கே அம்மா?
பிரேமா உன் சகோதரின்னு உனக்கு எப்படி தெரியும்?
அது பெரிய கதை. நீங்க எப்படிம்மா இங்க வந்தீங்க?
வாப்பா, நானே சொல்றேன்.
மனமடிச்சு வைக்கமா? இது நடக்காத காரியமா, நடக்கக்கூடாத காரணமும் கூட.
வேற வழிதான். பிரேமா என்கிட்ட சொன்னதுல இருந்து அவளுக்கு சித்தப்பிரமை பிடிச்சதுக்கு காரணமே அவர் செய்த நம்பிக்கை துரோகம் தான். மறுபடியும் சகோதரிக்கு அப்படி ஒரு நிலை ஏற்படணும்னு விரும்புறியா?
ஐயோ, அது அப்படி இல்லம்மா. அந்த மைனர் ஒண்ணா நம்பர் அயோக்கியன்
இருக்கலாம், ஆனா இரும்பு கூட வளைக்கலாம் பக்குவமா காய்ச்சினா.
ஐயோ அம்மா, உங்களுக்கு தெரியாத அவன் குணம். இதோ இத பாருங்கம்மா.
எந்த பாவிடா இந்த கொடுமையை செஞ்சா?
நீங்க யாரை என்னுடைய மைத்துனனாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவனும் என் அப்பாவும் சேர்ந்து செய்த அக்கிரமம் தாம்மா இது.
அப்பாவா? நீ யாருன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சா?
தெரிஞ்சு மட்டும் என்ன ஆயிட போகுது? அநியாயமா உங்க பேர்ல ஒரு பெரிய அபவாதத்தை சுமத்தி உங்களை வெளியே துரத்தினாங்க. அவனா என்ன தன்னுடைய மகனை ஒத்துக்க போறான். அக்கிரமத்துக்கு துணை போற அயோக்கிய சிகாமணியாச்சே.
என்ன சொன்ன?
பரவாயில்ல, பரவாயில்ல அம்மா. இப்ப என் கன்னத்துல பதிஞ்சிருக்கிறது உங்க விரல்கள் இல்லை, உங்க புருஷன் மேல நீங்க வச்சிருக்கிற பக்தியின் அடையாளம்.
ஆமா கந்தா, ஒரு முறை மனசை பறி கொடுத்துட்டா அப்புறம் உலகத்துல எந்த சக்தியாலையும் பெண்ணோட மனசை மாத்த முடியாது. வள்ளியோடு பழகின உனக்கு இது கூடவா தெரியல?
அம்மா.
பிரேமாவோட நிலையும் அதுதான். இத பாரு, அவ புத்திசாலி. கல்யாணமான கணவனை கட்டாயம் திருத்திடுவா.
சரிம்மா, உங்களுக்கா பிரேமாவையும் அவரையும் வாழ்க்கையில ஒண்ணு சேர்த்து வைக்கிற கடமை எப்படியாவது நிறைவேற்றி வைக்கிறேன்.
அம்மா, எனக்கு உடம்பு குணமாயிடுச்சான், டாக்டர் வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டாருமா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷப்பா.
யாருமா இது?
அதாம்மா நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இவன் தான் உன் சகோதரர் கந்தா.
பிரேமா, பிரேமா,
கந்தா, நீ எப்படி இருப்பேன்னு அம்மா கிட்ட ஒவ்வொரு வினாடியும் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
இந்த விசித்திரமான குடும்பத்தில் நீ மட்டும் என்ன, நம்ம அம்மாவுக்கு கூட நான் எப்படி இருப்பேன்னு இது வரைக்கும் தெரியாது இல்லையாம்மா?
அம்மா, உங்களுக்கு மகளும் கிடைச்சாச்சு, மகனும் கிடைச்சாச்சு. இனிமே நீங்க வேலை செய்யணுங்கிற அவசியமே இல்லை.
ஆமாமா,
வாங்கம்மா, வீட்டுக்கே போகலாம்.
வேண்டாம் பிரேமா, வேண்டாம். இன்பத்தை துணையோடு அனுபவிக்கலாம், ஆனா துன்பத்தை தனியா தாம்மா அனுபவிக்கணும்.
எனக்கு ஒண்ணுமே புரியல. உண்மை என்னதுன்னு உலகத்துக்கு தெரியாதனால் நான் எவ்வளவு வெறுத்து ஒதுக்கப்பட்டிருக்கிறேன் தெரியுமா? அம்மா, என் கையில் வள்ளிங்கிற எழுத்து அழியாத முத்திரையா குத்துனது நினைச்சு நான் எவ்வளவோ ஆனந்தப்பட்டிருக்கிறேன். ஆனா நிர்மலமான உள்ளம் படைச்ச நம்ம குடும்பத்துல கலங்கங்கிற முத்திரை குத்தி ஏனமா இப்படி எல்லாரும் நம்ம வேதனைப்படுத்துறாங்க.
கந்தா, காலம் வரும்போது அது பதில் சொல்லும்.